என்னடா ஃப்ரெண்ட்ஸ், நான் கார் வாங்கியிருக்கேன், டாடா கார் வாங்கியிருக்கேன். அது இந்த டிவி கேம்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் மணி பண்ணி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி விளையாடுன்னு நான் சொல்லி தரேன்.
கையில் கெட்டு கெட்டா பணத்தை வச்சுட்டு நான் இந்த கேம் விளாடி தான் இந்த காரை வாங்கினேன் இப்படின்னு சொல்கிறது வந்து குற்றம் சொல்லிட்டு தெரியும் எல்லாருக்குமே. ஆனால் குற்றமாட்டு இருந்தாலும் நாங்கள் அந்த குற்றத்தை செஞ்சு தான் பணத்தை சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்கிறவங்கள ஒன்றுமே செய்ய முடியாது. இவங்க பெற்றோர் வந்து இந்த பையனை நினச்சி என்ன பாடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சோனா உங்களை பெத்ததே சந்தோஷம்.
ஆனால் இவரை நம்பி இவரோட வீடியோ பார்த்து பணம் ஏமாந்தவங்க அந்த அளவுக்கு இவர்கிட்ட பணம் ஏமாந்தவங்க கோபத்தில் இருக்காங்க. ஆனாலும் நாங்கள் பணத்தை ஏமாத்தி தாண்டா சாப்பிடுவோம், உங்களால் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தும் ஸ்டேட்டஸ்ல இந்த காரை வாங்குறது நான் இந்த கேம் தான் விளாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அந்த கிளிப்பை பாருங்க. இப்படி மக்களை ஏமாத்துறவங்களை அரசாங்கமும் காவல்துறையும் கண்டுக்காத பட்சத்துல தொடர்ந்து மக்களை ஏமாத்தி சாப்பிட்றது தான் அவங்களுக்கு ரொம்பவே ருசியாட்டு இருக்குது. அதனால அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இவர் டிவிகே வச்சுதான் வளர்ந்தார் அப்படின்னு சொல்லலாம்.
அண்ணா.
டிவிகே டிவிகே அப்படின்னு சொல்லி தான் ஃபாலோவர்ஸ் ஏத்தினாரு.
வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். நான் தான் விஜய் பேசுறேன்.
விஜய் அண்ணா என்கிட்ட பேசினாரு, ஃபேமிலிஸ் இப்படி சொல்லி சொல்லியே மக்களை
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏமாத்தி இந்த அளவு குரோத் ஆயிட்டாரு.
நான்.
இவர் டிவிகே அப்படிங்கிற ஒரு போர்வையை போத்திட்டு இந்த மாதிரியான ஸ்கேமிங்கும் துணிஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறாரு. தடுப்பதற்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிந்த வரைக்கும் அவரை ரிப்போர்ட் பண்ணுங்க, முடிந்த வரைக்கும் காவல்துறைக்கு வந்து அவரோட வீடியோ டேக் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ட்டு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்றது மூலமாக ஏதாவது நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.